ஆய்வுக்கு அப்புறம் வந்திருக்கிறாரு. சில சில ஒரு எல்லா மனிதனுக்குமே ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொன்றும் வந்து அவனுக்கு வந்து புரிய வைக்கும். இவருக்கு எது புரிய வைச்சதுன்னா, Islam வந்து ஒரு பொருளாதார கொள்கையை வந்து சொல்லும்போது வட்டி அடிப்படையிலான கொள்கை வந்து மகா பா இது இந்த நான் இந்த உலகத்துக்கே அது துரோகம் இழைக்கக்கூடிய ஒன்றுதான், வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, இதை சாட்சி எழுதக்கூடாது.
வட்டி வட்டி வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது இல்லையா?
இப்ப இவர் ஆய்வு பண்றாரு, எதுக்கு இதை மட்டும் ஒரு ரொம்ப இதா இருக்குது, மத்த மத்த த- தப்புகள் தீமைகள் எல்லாம் வந்து கடவுள் நான்னா மன்னிப்பாரு, கடவுள் நான்னா தண்டிப்பாரு, இல்ல அவனுக்கு அதையே வந்து நன்மையா மாத்துவாரு இப்படிலாம் சொல்ற Islam வட்டியை மட்டும் ஏன் வந்து இவ்வளவு ஆழமா இது வந்து ஆய்வு பண்றாரு, ஆய்வு பண்றாரு, ஆய்வு பண்றாரு. இவருக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ரூபாய் கவர்மெண்ட் லோன் கொடுத்தாலும் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் இஸ்லாமிய நான் மாறிட்டேன் அப்படின்னு புறக்கணிச்சு வாழ்றாரு. இந்த ஆய்வு பதினஞ்சு வருஷமா நடத்துறாரு. அப்போ இந்த ஒண்ணு ஆய்வு தான் இவரை மாத்துது. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாத்து. என்ன சில பேர் இருப்பான் கீழ் ஜாதின்னு சொல்லுவான், நம்ம ஏன் கீழ் ஜாதியா இருக்கிறோம், நம்மளும் ஒரு தாய் தந்தை பிறந்தோம், அவனும் அப்படி பிறந்தான், நம்ம ஏன் அடிமையா இருக்கணும் அப்படின்னு அவனும் அது மாத்தும். இப்படி ஒவ்வொரு கொள்கையும் ஒரு மாத்து ஒண்ணு ஈர்க்கும். அந்த ஈர்த்த கொள்கை, இந்த கொள்கை தான் எனக்கு எப்படி நல்லது செய்யுதோ அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு இந்த நன்மை தான் செய்யும் அப்படிங்கறதுல மக்களுக்கு தெரியப்படுத்துறது தான் நம்ம அடுத்த வேலை. முதல்ல வந்து உங்களை நீங்களே டிக்ளேர் பண்ற வேலை அடுத்த கட்டம் இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்களை எதிர்பார்க்கிறோம்.
எதுவும் அதை படிச்சது சந்தேகமா இருந்தா எப்பனாலும் கூப்பிடுங்க.
உங்க போன் நம்பர்.